Gvp Prakash நடித்து வெளிவந்த படம் தான் இந்த kalvan. இந்த படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு கிராமத்தில் வந்துட்டு யானைகள் வந்துட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்குது. திடீர் திடீர்னு ஊருக்குள்ளே பூந்துடும், பூந்து மனுஷங்களெல்லாம் வேட்டையாடிக்கிட்டே இருக்குது. அந்த ஊரில் தான் நம்ம ஜிவி பிரகாஷும் ஜிவி பிரகாஷ் கூட ஒரு நண்பன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சின்ன சின்ன திருட்டு, ஏமாத்துறது, மனுஷங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் வந்துட்டு ஒரு அனாதை தான், அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில் வந்துட்டு, அதாவது ஹீரோட வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பொண்ணு உள்ளே வர்றான். இப்போ ஹீரோ வந்துட்டு என்ன நினைக்கிறான்னா, இந்த திருட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஃபாரஸ்ட்டில் ஒரு வேலை பார்க்கணுன்னு தான் நம்ம ஹீரோக்கு வந்துட்டு ஆசை, ஜிவிக்கு வந்துட்டு ஆசை. ஆனால் அந்த வேலை கிடைக்கணும்னா அதிக பணம் வேணும். பணம் இருந்தால் தான் அந்த வேலை வந்துட்டு கிடைக்கும். இப்போ ஹீரோ வந்துட்டு அந்த தான் விரும்பின பொண்ணை க கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறான். அதுக்கு அந்த வேலை வேணும். அந்த வேலை கிடைக்கணும்னா அவனுக்கு பணம் வேணும். இப்போ ஹீரோ வந்துட்டு ஒரு திட்டம் திட்டம் போடுறான். அதாவது சொந்தக்காரங்களாம் இறந்து போனாங்கன்னா பணம் கிடைக்கும். அப்போ ஹீரோ தான் அனாதை, அவனுக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு அனாதை இல்லத்தில் போய் ஒரு வயசானவரை வந்துட்டு அவன் தத்தெடுக்கிறான். தத்தெடுத்து அவரை வந்துட்டு கொலை பண்ணலான்னு பார்க்குறான். ஆனால் இவன் கொலை பண்ண மாட்டான். அவன் ஊருக்குள்ளே தான் அந்த யானைகள் வந்துட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அந்த யானைகளை யானையை வச்சு இவரை வந்துட்டு கொலை பண்ணலான்னு அவன் முடிவு பண்ணுறான். இப்போ ஹீரோ வந்துட்டு அந்த வயசானவர் அந்த வயசானவர் தான் பாரதி ராஜா. அவரை வந்துட்டு அவன் திட்டமிட்டபடி அவன் கொலை பண்ணானா இல்லையா, ஹீரோக்கு வந்து அந்த பணம் கிடச்சிச்சா இல்லையா, தனது காதலியோடு அவன் சேர்ந்தானா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்ன முந்தைய வந்த படத்தை காட்டிலும் இந்த படம் வந்துட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஸ்க்ரீன் பிளேலாம் நல்லா தான் இருக்குது. இந்த படத்தோட பேக்ரவுண்டு மியூசிக்லாம் நல்லாயிருக்கு. பாடல்கள் மனசில் பதிகிற மணிக்கு இல்லை. ஜிவி பிரகாஷோட ஆக்டிங்கு இந்த படத்தில் வித்தியாசமாக ஒன்றும் தெரியல. எல்லா படத்தில் உள்ள அதே அதே மாதிரிக்கு தான் நமக்கு அவருடைய ஆக்டிங் வந்துட்டு தோணுச்சு. ஏன்னா இது வந்துட்டு புதுசாக ஒன்றும் நமக்கு தோணலை. புதுசாக ஒரு கெட்டப்பில் புதுசாக ஒரு ஆக்டிங்கை கொண்டு வந்த மாதிரி நமக்கு தோணலை. அதே மாதிரிக்கு பாரதி ராஜா பாரதி ராஜாவை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். அவர் வேறு லெவலில் நடிச்சிருந்தாப்புல. அவருக்கு இவ்வளோ வயசாச்சா அப்படின்னு நம்ம நமக்கு வந்துட்டு அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரிக்கு அவருடைய ஆக்டிங் இருந்துச்சு. அவருடைய அந்த ரோல், அந்த வயசானவர் அந்த அந்த ரோல் அந்த மாதிரிக்கு இருந்துச்சு. அதே மாதிரிக்கு ஹீரோ கூட வர்ற அந்த காம் காமெடி நடிகர் அவர் அவர் சின்ன சின்ன காமெடியெல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் ரசிக்கும்படியாக இருக்குது.
உண்மையை சொல்ல போனோம்னா இந்த படம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாணிக்க வரும்போது ஜிவி பிரகாஷும் அந்த அந்த ஜிவி பிரகாஷோட நண்பனாக வர்ற அந்த அவர் அவர் பண்ணுற அந்த காமெடி அதெல்லாம் சேர்த்து தான் அந்த படம் வந்துட்டு கொஞ்சம் போர் அடிக்காமல் அப்படியே இந்த படம் வந்து முன்னாடி அப்படியே கொண்டு போகுது நமக்கு வந்துட்டு. அதே மாதிரிக்கு இந்த படத்தை வந்துட்டு காட்சிகள் அமைக்கப்பட்ட அந்த கிராமம், அந்த மலை சார்ந்த அந்த கிராமம்லாம் ரொம்ப அழகாக அந்த படத்தில் வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரிக்கு யானைகள், அந்த யானைகள் வந்துட்டு அந்த இந்த மாதிரி ஊருக்குள்ளே வர்றது, அவங்கள துர துரத்துறது, இதெல்லாம் யானைகள் வந்து அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் நம்ம நல்லா யதார்த்தமாகவும் நல்லா அழகாகவும் இந்த படத்தில் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. அதாவது நமக்கு கிராஃபிக்ஸ் காட்சி மணிக்கே தெரியலை, அந்தளவுக்கு நமக்கு தெரியலை. அந்த மாதிரிக்கு நல்லா ரியலாக இந்த காட்சிகளை அமைச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரிக்கு ஹீரோவும் ஹீரோயினுக்கும் உள்ள அந்த லவ் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சீன்ஸ் தான் லவ் சீன்ஸ் வந்து ரொம்ப இந்த படத்தில் இல்லை, கொஞ்சம் தான். ஆனால் கொஞ்சம் சீன் தான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ரசிக்கும்படியாக இந்த படத்தில் இருந்துச்சு. எமோஷ்னல் சீன்ஸு அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை இந்த படத்தில். இருந்தாலும் இந்த படம் வந்துட்டு ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். இந்த படம் வந்துட்டு நம்ம அஞ்சுக்கு வந்துட்டு ஒரு மூணு கொடுக்கலாம். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.